அன்பர்களே, நாம் வைத்திருக்கும் வாகனம் நமக்கு ராசியானதா, அல்லல் தராமல் நம்மோடு துணை வருமா என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் சாத்தன்கலை என்ற ஊரில் ஒரு விடுதியின் முன்னால், ஒரு ஹோட்டலின் முன்னால் இப்படி ஒரு வாகனத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதன் உள்ளே இருந்து கூட நாம் தேநீர் அருந்து விதமாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதை பாருங்கள், இதுதான் ஆதிக்க எண். உங்களுடைய வண்டியின் கூட்டு எண்ணை எதிர்பாருங்கள். இந்த வண்டியின் எண் 6774. இதன் ஆதிக்க எண் கூட்டினால் 6 வரும். இந்த ஒட்டியபடி வாகனங்கள் உங்களுக்கு பொதுவாக நீண்ட தூர பயணத்திற்கு அது சவாரி செய்தால் கூட கரடுமுரடான பாதைகளில் இது செல்ல தயங்கத்தான் செய்யும். இதை பாருங்கள், இது ஒரு மருத்துவர் ரொம்ப காலமாக வைத்திருக்கிற அற்புத வண்டி. இது நெடுங்காலமாக நல்ல பக்க துணை வருது என்றால் என்னுடைய ஆதிக்க எண் 9. ஆக உங்களுடைய வண்டியின் ஆதிக்க எண்ணை பாருங்கள், அதனை சார்ந்துதான் உங்களுக்கு பலன் தருவது. இதை பாருங்கள், இதன் ஆதிக்க எண்ணும் 1 தான் வரும். 9 + 1 = 1. அதே போல் இது நீண்ட தூரம் பைக் ரேஸ் போன்றவர்களுக்கு இவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாகனங்கள் இது. நெடுந்தூரம் செல்ல உல்லாச போவதுக்கும் இப்படிப்பட்ட நல்ல எண்களிந்த வாகனத்தை நீங்கள் தெரிவு செய்து கொண்டால்தான் உங்களுடைய வாகனம் சிறப்பாக உங்களோடு இவர் உல்லாச சென்னிமலைக்கு போவதாக சொல்லிக்கொண்டு பயணம் பெறப்படுகிறார். இந்த வண்டி எண் 18 எப்போதுமே உங்கள் நீண்ட தூர பயணத்திற்கும் பழுக்களை தூக்கி வருவதற்கும் இந்த எண் நல்ல அற்புதமாக வேலை செய்யும். ஆகவே இப்படிப்பட்ட எண்களை நீங்கள் தெரிவு செய்தால்தான் நன்மைகள் கிடைக்கப்பெறும்.